மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் தை மாத தெப்பத்திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று கோலாகலமாக தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சியம்மன் கோவிலின் ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி தை மாதத்தில் தைப்பூச தெப்பத் திருவிழா நடைபெறும். இவ்விழாவானது இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்நிகழ்வையொட்டி சுவாமி சன்னதி எதிரே உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. அப்போது அங்கு எழுந்தருளிய மீனாட்சி சுந்தரேசுவரர் சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் மீனாட்சியம்மன் கோவில் அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தை தெப்பத் திருவிழா இன்று தொடங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. விழாவினை முன்னிட்டு மீனாட்சி சுந்தரேசுவரர் பஞ்சமூர்த்திகளுடன் காலை மாலை என இருவேளைகளிலும் கோவிலை சுற்றியுள்ள நான்கு சித்திரை வீதிகளிலும் புறப்பாடாகி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். இவ்விழாவில் முக்கிய நிகழ்வாக பிப்ரவரி ஐந்தாம் தேதியன்று விழாவின் ஆறாம் நாள் நிகழ்வாக திருஞானசம்பந்தர் சுவாமிகள் சைவ சமய ஸ்தாபித வரலாற்று லீலையும், ஒன்பதாம் தேதியன்று விழாவின் தெப்பம் முட்டுத்தள்ளுதல் நிகழ்வும், பத்தாம் தேதியன்று கதிரறுப்பு நிகழ்வும், பதினொன்றாம் தேதியன்று விழாவின் சிகர நிகழ்வான தெப்ப உற்சவம் வெகுவிமர்சையாக நடைபெறும். இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தெப்ப உற்சவ நாளான பதினொன்றாம் தேதியன்று அதிகாலையில் மீனாட்சி சுந்தரேசுவரர் பஞ்ச மூர்த்திகளுடன் இத்திருக்கோயிலிலிருந்து புறப்பாடாகி மாரியம்மன் தெப்பக்குளம் சென்று அங்கு மிக விமர்சையாக அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்து தெப்பம் சேவார்த்திகளால் வடம் பிடித்து காலையில் இரண்டு முறை சுற்றி வந்தும் மாலையில் தெப்பக்குளத்தின் மைய மண்டபத்தில் எழுந்தருளி தீபாராதனை நடைபெற்று மீண்டும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி இரவில் ஒரு முறையும் தெப்பம் சுற்றி வரும். மேலும் அதிகாலையில் மீனாட்சி சுந்தரேசுவரர் திருக்கோயிலிலிருந்து மாரியம்மன் தெப்பக்குளம் சென்று அங்கு தெப்பம் உற்சவம் நடைபெற்று இரவு திருக்கோயிலுக்கு வந்து சேரும் வரை அன்றைய தினம் திருக்கோயில் நடைசாத்தப்பட்டிருக்கும். தெப்பத்திருவிழா நாளில் பக்தர்கள் நலன் கருதியும் வெளியூர்களிலிருந்து வருபவர்களின் நலன் கருதியும் கலைக்கூடம் ஆயிரங்கால் மண்டபம் திறந்து வைக்கப்படும். உள்ளே வருபவர்கள் வடக்கு கோபுரம் வாசல் அனுமதிக்கப்படுவார்கள். இந்நிலையில் தெப்பத்திருவிழா தொடங்கியுள்ள நிலையில் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகளா மிதவை தெப்பதேர் அமைக்கும் பணிகள் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.